வர சர்வீஸ் அக்ரி வந்து பணமெல்லாம் சர்வீஸ் சார்ஜெல்லாம் வாங்க மாட்டாங்க, உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து பார்ப்பாங்க, இடையில வந்து பார்ப்பாங்க, ஆலோசனைகள் வந்து கொடுப்பாங்க அப்படின்லாம் நிறையா வீடியோவில் சொல்கிறோம். அதெல்லாம் செய்கிறாங்களா?
செஞ்சாங்க. இல்லை ஒன்றும் கேட்கலிங்க. எங்களையெல்லாம் ஒன்றும் வந்து காசும் கேட்கல.
வண்டி வாடகை கேட்டாங்களா?
இல்லைங்க.
வர்ற அக்ரி ஏதாவது சர்வீஸுக்கு பணம் கேட்டாங்களா?
இல்லைங்க.
இப்போ நீங்கள் நூற்றம்பது செடி வாங்கியிருப்பீங்க, உங்களுக்கு ஒரு பதினஞ்சு செடி சும்மா ஃப்ரீயாக தான் கொடுத்துருப்பாங்க.
ஆமாம்.
பத்து விழுக்காடு ஃப்ரீயாக தானே கொடுத்தாங்க, அதுக்கு எதுக்கும் பணமெல்லாம் வாங்கலை.
ஆ ஆமாம், பத்து கொடுத்தாங்க. கொடுத்தாங்க. இல்லை வாங்கலைங்க.
ஒரு செடிக்கு ஒரு கிலோ தான் வருது அப்படின்னு வச்சுங்களேன், சின்னதும் பெருசும் ஆவரேஜ் போட்டுங்க ஏழ்நூறுரூவா. ஒரு செடி உங்களுக்கு ஒரு எழுநூறு வருமானம் கொடுக்குதுன்னா ஒரு ஆயிரம் செடி வச்சிங்கன்னா ஒரு ஏழு லட்ச ரூபா வந்துடும். இது பதிமூணு மாதம் செடி.
சரிங்க.
இந்த பதிமூணு மாசமா செடியை நான் உங்களுக்கு கொடுக்குறனால தான் நீங்கள் நட்டு எழுபது நாளில் பூ வந்துடுது.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இன்றைக்கி சேலம் மாவட்டம் வலசுக்கல்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கோம். பாக்கு தோப்புக்குள்ளே மிளகு வருமா, கொடி மிளகு தான் இருக்கும் அப்படின்லாம் நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சு. இப்போ சாருக்கு நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் ஆகுது. ஐம்பது நாளில் வந்து செடி எப்படி இருக்குது, தளைஞ்சிருக்கா, தலையிலையா, பூத்துருக்கா, பூ வந்திருக்கா, சார் எப்படி முதல்ல பரிச்சயத்தமாக வச்சார், அப்புறம் எப்படி எவ்வளோ செடி வச்சுருக்காரு அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஆ, உங்கள் பேர், ஊர் எல்லாம் சொல்லி அறிமுகமாக்கிங்க.
சரி, என் பேர் கந்தசாமிங்க. வலசகல்பட்டி கிராமம், கெங்குவள்ளி தாலுக்கா.
ஓகே. செடி மிளகுன்னு ஒன்று இருக்குன்னு முத முத உங்களுக்கு எப்படிங்க சார் தெரிஞ்சுச்சு?
சார், அது இந்த யூடியூப்பில் தான் பார்த்தோம்.
ஓகே
அப்புறம் ஒரு பத்து கன்று வாங்கி வைக்கலாம் அப்படின்னு வாங்கி வச்சோம்.
okay ஓகே
நல்லா இருந்ததுங்க. அதுக்கு பிறகு தாங்க இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் ஒரு நூற்றம்பது கன்று வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
ஓகே ஓகே
அப்புறம் நூற்றம்பது கன்று கொண்டாந்து கொடுத்தாங்க.
ஓகே
இப்போ வச்சுருக்குங்க. இப்போ ஐம்பது நாள் ஆகுது.
ஓகே. இப்போ சர்வீஸு அக்ரிலாம் எப்படி வராங்க?
நல் மூணு தடவை வந்துட்டாங்க.
ஐம்பது நாளைக்கு.
அவர் ரெண்டு தடவை கேட்டாருங்க.
ம்.
இடையில ஒரு தடவை வந்தார்.
ஓகே.
ஒன்றும் எங்களுக்கும் பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
அதனால் நாங்கள் ஒன்றும் கேட்கல. செடி வச்சோம் நல்லா இருக்குது.
ம்.
அப்புறம் ஃபோனில் மட்டும் கேட்டுக்கிறது.
<laughs> மிளகுக்கு பெருசாக மருந்தடிக்க வேண்டிய வேலை வராது,
அப்புறம் இல்லை மருந்தும் அடிக்கலைங்க, உரமோ எதுவுமே வைக்கலைங்க.
வைக்கல வச்சு.
கன்று வச்சதோடு சரிங்க.
இப்போ நீங்கள் ஏதாவது இந்த உங்கள் நிலத்துல கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் பயன்படுத்துவீங்களா இல்லை ஆர்கானிக்காக இயற்கை முறையில் பயிர்?
இல்லைங்க, நாங்கள் பாக்குத்தோப்புக்கு எருவு மட்டும்தாங்க, ஆர்கானிக் மட்டும்தான்.
வேறு எந்த கெமிக்கலுக்கும் போகிறது இல்லை.
கெமிக்கல்லாம் எதுவும் போடுறதில்ல.
கெமிக்கலை நீங்கள் விட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க சார் இந்த பூமியில் கெமிக்கலை போகிறது?
கெமிக்கலே போடுறது இல்லைங்க, எருவு போடுறதோடு சரிங்க பாக்குத்தோப்புக்கு.
நீங்கள் நீங்கள் கெமிக்கலே விட்டேன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த ரிசல்ட்டு உங்கள் மண் எந்தளவுக்கு வளமாக இருக்குது அப்படிங்கிறத உங்கள் செடி தான் சொல்லும்.
ம். ஆ சரிங்க.
மண் எந்தளவுக்கு உயிர் போட இருக்குது அப்படிங்கிறத நடவு பண்ணி ஐம்பது நாள் ஆன இந்த செடி சொல்லும்.
ம். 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 சரிங்க.
ஏன்னா நீங்கள் கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் போட்டிங்கன்னா மண் கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டே வரும்.
ம்.
அதுக்கு நம்ம உரம் கொடுத்து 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 கொண்டு வரணும். கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணலங்கும் போது ஐம்பது நாளில் செடி எந்தளவுக்கு தலையும், எல்லா செடிகளையும் நீங்கள் பரவாயில்ல பார்க்கலாம்.
ம்.
ஒன்று தளைஞ்சு தளிர் வந்திருக்கும்,
ம்.
இந்த மாதிரி வந்திருக்கும்.
சரிங்க சார்.
இதெல்லாம் கிளை, பக்க கிளை பிரியும்.
ம். ஆமாங்க சார். ம்.
தளிரோட சேர்ந்து நாம் சொல்லியிருந்தோம், நம்ம வீடியோலாம் பார்த்துருக்கீங்க இல்லையா, ஐம்பது அறுபது நாளில் பூ வந்துரும்னு சொன்னோம்.
ம். ஆமாங்க. அதே மாதிரி வந்துடுச்சுங்க.
அறுபது நாள் பூ வந்துருச்சு. இந்த இந்த வந்த பூவு இன்னொரு நாலு மாதத்துல அறுவடை ஆயிரும்.
அதெல்லாம் ஒன்றும் மிஸ் ஆகல. ஒரு கன்று கூட பிழை போடலைங்க.
வேலை போல எந்த அளவுக்கு வந்து பெரிய செடி கொடுத்துருக்கும் போது இப்போ நீங்கள் வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த செடியில் பார்க்கலாம்.
ஆமாங்க.
இப்போ இங்கே வந்து ரெண்டு மாதம் ஆச்சு.
ஆமாங்க.
இதெல்லாம் வந்து நல்ல வளர்ச்சி. பார்த்தீங்களா? பக்க கிளையில மட்டும் கவுண்ட் பண்ணோம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இப்போயே ஆறு கிளை பிரிஞ்சிருக்கு.
ம். சரிங்க.
பூ மட்டும் இதில் ஒரு அஞ்சு ஏழு ஏழு கிட்டத்தட்ட ஒன்பது பூ வந்துருச்சு.
கேட்கல. ம்.
இந்த ஒரு செடிக்கு ஒம்பது பூ, அஞ்சு பக்க கிளை பிரிஞ்சிருக்கு.
சரிங்க.
இதுதான் உங்கள் மண் உயிர் போட இருக்குது அர்த்தம்.
சரி. நாங்க
மண் எந்த அளவுக்கு வளமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் நட்ட செடி எந்த அளவுக்கு கிளைச்சிருக்கு பிரிஞ்சிருக்கு பொறுத்தா இருக்கும்.
ம். ம்.
இப்போ இது நம்ம கொடுத்து ரெண்டு மாதம் ஆன செடி.
ஆமாங்க. இதுவும் இதுவும் எல்லாம் ஒன்று தாங்க.
ஆமாம், இது இன்னும் நடவு பண்ணல.
இது இன்னும் வைக்கல. ஆமாங்க.
இதில் நிறைய விவசாயிகள் வந்துட்டு இந்தருங்க, இது இன்னும் கிளைய பிரியலை,
எதுவுமே வரலிங்க.
ஆனால் ஃபுல்லாக வேர் ஓடி இருக்கும்.
சரிங்க.
இது நீங்கள் நம்ம பிரிச்சே காமிச்சிடலாம் உங்களுக்கு. நான் ஏற்கனவே பிரித்து காமிச்சிருக்கேன்.
சரிங்க.
நம்ம வீடியோ பிரித்து காமிச்ச வீடியோலாம் பார்த்தீங்களா?
பார்த்தேங்க.
வீடியோ பாக்கெட்டை பிரிச்சதெல்லாம் காமிச்சிக்க பார்த்தீங்களா?
அன் ஆ. மண்ணு தாங்க அது கொட்டிடுது. இந்த கண்ணில் நல்லா இல்லைங்க.
இந்த இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா?
ஆமாம், சரிங்க.
இந்த அளவுக்கு தெரியுதுங்களா?
ம்.
இந்த அளவுக்கு வேர் ஓடுன செடி வர்றதுனால தான் உங்களுக்கு நீங்கள் நட இது பதிமூணு மாதம் செடி.
சரிங்க.
இந்த பதிமூணு மாசமா செடியை நான் உங்களுக்கு கொடுக்கறனால தான் நீங்கள் நட்டு எழுபது நாளில் பூ வந்துடுது.
ம். சரிங்க.
எப்படி இவ்வளோ சீக்கிரம் பூ வரும்? இப்போ கொடி மிளகு நீங்கள் ஏற்கனவே கொடி மிளகு வச்சுருந்தீங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு நடவு எத்தனை நாளில் கொடி மேலே ஏறி அறுவடை வந்துச்சு? குறைஞ்சு
இந்த இது இந்த மாதிரி தாங்க. இது என்ன வருஷ கணக்காக ஆகுங்க. நான் ஒரு மூணு வருஷம் இல்லாமல் வராதுங்க.
மூணு வருஷம். குறைஞ்சு மூணு வருஷம் இல்லாமல் பூவே தரல.
தள்ளாது.
இதில் கொடி மிளகுல இன்னொன்று இருக்கு, இங்கே இருங்களேன். இது இப்படி இப்படி போய் இப்படி நட்டா போதுங்களா?
ஆமாங்க.
இது இப்படியே போகும்.
ஆ.
ஒரு மூணு மீட்ரு, மூணு மீட்டருங்க ஒம்பது அடி, ஒம்பது அடி பத்து அடி போனோடனே இந்த மாதிரி சைடில் ஒரு கிளை பெரிய பெரிய கிளையா, அதில் தான் மொதல் பூ தள்ளும்.
ஆ ஆமாங்க.
நீங்கள் வச்சு வளர்த்துருந்துருப்பீங்க.
ஆமாமாங்க.
அந்த பூ தள்ளணுன்னு இந்த கணுவு இந்த பிடிச்சிருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் எடுத்து விடணும்.
ஆமாம். ஓஹோ!
எப்படி அப்போ முதல்ல முறையா அதை தான் சொல்கிறேன், எப்படி வளர்க்கணும்னு சொல்கிறேன்.
எடுத்து விட்டா கீழே விழுந்துருங்களே.
நீ அப்படி விட்டீங்கன்னா மேலே வரைக்கும் போயிடும்.
ஆமாம், இல்லை மடக்கி விட்ருவோங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு போனால் மடக்கி விட்ருலாங்க.
ஆ, அதை விட எளிமை இந்த பற்று வேர்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் கையில் இப்படி எடுத்தீங்கன்னா வந்துடும்.
ஆமாங்க. ஆ.
இது இந்த மரத்தை சுற்றியும் இப்படி பதிக்கணும், பதியமாக மறுபடியும் பதிச்சிடணும்.
ஓ! மறுபடியும். சரிங்க.
பதியம் பண்ணிட்டு அந்த மொதல் பூ வருது இல்லை, அந்த பூ இங்கே வச்சிடணும்.
சரிங்க.
அந்த அளவுக்கு சுற்றிடணும் எல்லாத்தையும்.
சரிங்க.
இங்கே வச்சு ஒரு சின்ன சரடு போட்டு கட்டிடணும்.
சரிங்க.
அப்போ கீழே பதிச்சிருக்கீங்களே பதியம் அத்தனையிலையும் சைடு சுட்டு வரும்.
ஓ! சரி, சரிங்க.
அப்போ கொடி மிளகு எப்படி அறுவடை இருக்குன்னா கீழே இருந்தே அறுவடை எடுக்க ஆரம்பிச்சிடும்.
சரி, சரி, சரிங்க.
இதுதான் கொடி மிளகு வளர்ப்பு முறை.
சரி, சரிங்க.
ஆனால் என்ன நிறைய விவசாயிகள் தெரியாதனால அது பாட்டுக்கு விட்டுருவாங்க, அது மேலே வரைக்கும் போயிடும்.
ஆமாமா.
அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு செடி மிளகு பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு கிடையாது.
சரிங்க.
இப்போ இருங்க, இப்போ நமக்கு இந்த செடி இருக்குன்னு வச்சுங்களேன். இது இப்போ ஒரு அரை அடி முக்கால் அடி இருக்குங்களா?
இருக்குங்க, இருக்குங்க.
இது அதிகபட்சம் ஆறு அடி ஏழு அடி தான் வரும்.
ம்.
ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு குச்சி கொடுத்து கட்டி விட்டா போதும்.
போதும்.
மாதம் ஒரு டைம் ஏதாவது ஒரு புண்ணாக்கு, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு தொழு வரும். பூச்சி வராது, வண்டு வராது, புழு வராது, பச்சை புழு கூட வராது.
சரிங்க.
மாதம் மாதம் புண்ணாக்குன்னா என்ன புண்ணாக்கு?
ஏதாவது ஒரு புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, எள்ளு
ம். கடல புண்ணாக்கு, கொட்டை புண்ணாக்கு.
எது?
புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, கோட்டமுத்து புண்ணாக்கு, ஏதாவது ஒரு புண்ணாக்கு.
ம். ம். ம்.
மூணு மாதத்துக்கு ஒரு தடவை மக்கனை தொழு வரும்.
சரிங்க.
அப்போ அது கொடுக்கும்போது என்னாகும், இப்போ இந்த அளவுக்கு கிளை பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா?
ஆமாங்க.
இதெல்லாம் பூ பார்த்தா பால் பூ வெளியே தள்ளுது.
ம்.
இப்போ அந்த பூவெல்லாம் கிள்ளணுமா?
எதுவுமே பண்ண வேண்டாம்.
ம்.
இப்போ இவ்வளோ கிளை பிரியுதே, நீங்கள் எதை கிள்ளி விட்டீங்க?
இல்லை, இப்போ அந்த புதுசாக வர அந்த காய் கிள்ளி விட்டு வைக்க சொன்னாங்க.
இப்போ வைக்கும்போது இதை கிள்ளி விட்டு வைக்க சொன்னாங்க.
ம்.
ஆஹா, அது எதை கிள்ளி இருப்ப சொல்லியிருப்பாங்கன்னா,
இந்த முத்துனதை.
இந்த காய்.
முத்துற அந்த காய் இருக்கு பாருங்க, இங்க இருங்க,
ஆ ஆ அதை தான் கிள்ள சொன்னாங்க. இந்த காயெல்லாம் கிள்ளி
இதை கிள்ளிடணும்.
ம்.
விட்டுருங்கன்னாங்க.
ஏன் இதை கிள்ளணும்னா நடவு பண்ணிட்டு தான் அதையும் கிள்ளணும்.
ஓஹோ!
ம்.
சரி.
ஏன்னா வே மொத மொத வேரோடி தழுக்குது இல்லைங்களா? வேரோடி தழுக்கும் போது தழுக்காது.
ம்.
பிஞ்சு இருந்தா பிஞ்சுக்கு தான் உணவு கடத்தும்.
சரி, சரிங்க.
ம். ம்.
அப்போ இதை நீங்கள் கிள்ளி விட்டீங்கன்னா என்ன ஆகும்? இப்போ நீங்கள் நட்டதெல்லாம் கிள்ளிட்டீங்களா?
ம்.
ஆ நடும்போது கிள்ளிட்டோம். அப்புறம் வந்ததே எதுவும் பண்ணல.
நடும்போது எல்லாமே கிள்ளி நட்டாச்சு.
நீங்கள் நடும்போது கிள்ளினால தான் உங்களுக்கு இவ்வளோ வேகமான பூப்பிரி வந்திருக்கு.
ம்.
ஓஹோ!
முதல்ல வந்து அதோடைய குழந்தைக்கு தான் கடத்தும்.
ம்.
இப்போ இது வந்து நிழல்ல இருக்குது.
வேரோடி எடுக்கிற உணவு எது கடத்தும்? ஆமாம்
இப்போ நிழல்ல இருக்கிற செடி எல்லாமே இப்போ நின்றுட்டுருக்கு.
ஆமாம்,
இது எல்லாம் இந்த அளவுக்கு இருக்குது. நான் கொஞ்சம் வெயிலில் வச்சுருக்கேன், அது கொஞ்சம் இதாக இருக்குது.
டவுனாக இருக்கும்.
ஆமாம்.
வெயிலுங்க. வேறையில் ஒன்று.
வெயில் தான் வேற ஒரு சார். ஒரு மிளகு செடிக்கு தேவையானது அறுபது விழுக்காடு நனல் இருந்தால் நூறு விழுக்காடு மிளகு வரும்.
ம். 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 ம்.
பெரிய வித்தையெல்லாம் கிடையாது.
ம். ம்.
அப்போ அறுபது பர்சன்டேஜ் நிழல் எதுக்கு வேணாம்? நிறைய பேர் கேட்குறாங்க, க்ரீன் நெட்டு போட்டு க்ரீன் நெட்டுக்குள்ளே மிளகு வச்சுட்டுமான்னு.
ம்.
வைக்கவே முடியாது.
ம். ம்.
ஒரு பெரிய அனல் காற்று வீசுதுன்னு வச்சுங்க,
ம்.
சாய்ச்சி விட்ரும்.
அந்த காற்றுக்கு இலை கருகிரும்.
ம்.
ஓஹோ!
இதே மரங்களுக்குள்ள வைக்கிறீங்கன்னா என்ன அனல் காற்று அடித்தாலும் தடுத்து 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 வரும்.
சரி, இப்போ அந்த வெயில் இப்போ அந்த வெயிலில் வச்சுருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
மரப்பு தான் இந்த இருக்க, பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன் மரப்பு.
ம். ம்.
நீங்கள் வாழைக்கு மறைச்சிருக்கீல்ல, அந்த மாதிரி மரப்பு.
ம்.
ம்.
இல்லை தென்னை ஓலை இருக்கு இல்லையா,
ம்.
ம்.
தென்னை ஓலை சுற்றிலும் மரப்பு.
ம்.
அப்படி இல்லை பச்சை ஓலை இருக்கு இல்லையா, மூணு குச்சி உண்டி பச்சை ஓலை சுற்றிலும் கட்டி விட்டுருங்க.
ம். ம்.
அது இது இப்படி எப்படி ஈல்டுக்கு வர வரைக்கும்.
அது காலம் பூரா கிடையாது.
இல்லை, இந்த வெயில் காலம் முடிய வரைக்கும்.
வெயில் காலம் முடிஞ்சு அது தளைஞ்சு கிளச்சிருச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் தேவையில்லை ஒரு ஆறு மாதத்துக்கு.
ம். அதுக்கப்புறம் எவ்வளோ வெயில் வந்தாலும் சமாளிக்கும். ம்.
அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு அறுபது விழுக்காடு நிழல்லே வைங்கன்னு சொல்கிறது காரணம்.
ம். ம்.
இந்த நிழல் இப்போ நல்ல உச்சி வெயிலில் பன்னெண்டு ஒரு மணிக்கு நம்ம இங்கே நிற்கிறது ஒரு மாதிரி இருக்கும், தடத்தில் போய் நிற்கிறது வேறு மாதிரி இருக்கும்.
அது சரிங்க.
ம்.
நமக்கு அந்த நமக்கு நமக்கே தெரியும் அந்த டெம்பரேச்சர் வித்தியாசம் தெரியுது இல்லையா? வெளியில் முப்பத்தாறு டிகிரி இருக்குன்னா நீங்கள் உங்கள் தோப்புக்குள்ள வந்தால் முப்பத்தொன்று வந்துடும், முப்பது வந்துடும்.
ம்.
இந்த மாற்றம் இருந்தால் தான் மிளகு வரும்.
அதான் இப்போ இதில் நம்மளது வச்சதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குண்ணா.
சரி சரி. ம்.
இது நல்லா நிற்கிது, நம்மளதெல்லாம் இன்னும் படர்ந்தே தான் இருக்குது.
இது இல்லை, கொஞ்சம் வெயில் தாங்க.
ம்.
வெயில் தான் காரணம்.
வெயில்.
ரெண்டாவது இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு மழை பெய்யுது.
ம்.
இப்போ உங்களுக்கு நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது ஒன்று இருந்திருக்கும், நாம் வீடியோவில் ஒன்று சொல்லியிருந்திருப்போம், அதாவது வந்து ஃப்ரீயாக டெலிவரி கொடுத்துருவாங்க
ம்.
ம்.
அப்படி தானே வீடியோவில் சொன்னோம்.
ம்.
ம்.
இப்போ வண்டி வாடகை கிடையாது, அதே மாதிரி வந்து உங்களுக்கு வர சர்வீஸ் அக்ரி வந்து பணமெல்லாம் சர்வீஸ் சார்ஜெல்லாம் வாங்க மாட்டாங்க, உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து பார்ப்பாங்க, இடையில இருந்து பார்ப்பாங்க, ஆலோசனைகள் வந்து கொடுப்பாங்க அப்படின்லாம் நிறையா வீடியோவில் சொல்கிறோம்.
ம். ம். ம்.
அதெல்லாம் செய்கிறாங்களா?
செஞ்சாங்க. இல்லை ஒன்றும் கேட்கலிங்க. எங்களையெல்லாம் ஒன்றும் வந்து காசும் கேட்கல.
வண்டி வாடகை கேட்டாங்களா?
இல்லைங்க.
வர்ற அக்ரி ஏதாவது சர்வீஸுக்கு பணம் கேட்டாங்களா?
இல்லைங்க.
இப்போ நீங்கள் நூற்றம்பது செடி வாங்கியிருப்பீங்க, உங்களுக்கு ஒரு பதினஞ்சு செடி சும்மா ஃப்ரீயாக தான் கொடுத்துருப்பாங்க.
ஆமாம்.
ம்.
ஆ ஆமாம், பத்து கொடுத்தாங்க.
பத்து விழுக்காடு ஃப்ரீயாக தானே கொடுத்தாங்க, அதுக்கு எதுக்கும் பணமெல்லாம் வாங்கலை.
கொடுத்தாங்க. இல்லை, வாங்கலைங்க.
நான் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கேன், வர்ற சர்வீஸ் அக்ரி இங்கே லோக்கல்லேருந்து வர்றவங்க அவங்க எதுவும் பணம் கேட்டாங்களா?
இல்லைங்க. இது இது வரைக்கும் இல்லைங்க.
கேட்க மாட்டாங்க. ஏ ஏன்னா இது இனிமேலும் கேட்க மாட்டாங்க.
சரிங்க.
ரெண்டாவது, நம்ம இது வந்து ஒரு ஆர்கனைசேஷன்,
ம்.
சரி சரிங்க.
Farmer development organisation.
ம்.
செடி கொடுக்குறதுக்கு நிறைய ஊர் ஊரா நர்சரி இருக்குது.
சரி சரிங்க.
நீங்கள் உங்கள் சேலத்தில் இருக்க நர்சரி போனீங்கனாலே மிளகு செடி தருவாங்க.
ம்.
ஆனால் நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுக்குறது காரணம் ஒரு முன்மாதிரி பண்ணையை வந்து உருவாக்கிறணும். மிளகுனால கொல்லிமலையில் வரும், ஏற்காட்டில் வரும், மலையில தான் வரும், மரம் ஏறி தான் பறிக்கணும். அதை அப்படியே உடச்சிடறோம்.
ம்.
மிளகு தரையிலே வருங்க, நிழல் இருந்தால் போதும்.
ம். ம்.
இப்போ இந்த வருஷம் நீங்கள் போன வருஷம் வரைக்கும் இந்த நிலத்துல ஒன்றுமே இல்லை.
ம்.
இந்த வருஷம் இப்போ நீங்கள் நட்டுட்டீங்க, உங்களுக்கு மிளகு பூ வந்துருச்சு. இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே இந்த மிளகு நீங்கள் அறுவடை எடுத்துடலாம்.
அதான்.
அடுத்த வருஷம் போது செடிக்கு குறைஞ்சது ஒரு கிலோ மிளகு எடுக்கலாம்,
சரிங்க.
ம்.
குறைஞ்சது ஒரு கிலோ மிளகு எடுக்கலாம்.
ம்.
நான் அறுவடைக்குரிய வீடியோவும் போட்டிருக்கோம்.
ம். இல்லை, எல்லாம் பார்த்தேன்.
ஆ அதே மாதிரி ரெண்டு ரெண்டாவது வருஷம் இருபத்தி நாலு மாதத்துக்கு அப்புறம் ஆவரேஜாக ஒன்றரை கிலோவிலேருந்து ரெண்டு கிலோ ட்ரை எடுக்கலாம்.
சரிங்க.
அப்போ ஒரு செடிக்கு இன்னைக்கு அறநூற்றி இருபத்தஞ்சு ரூபா மார்க்கெட்டு. உங்களுக்கு ஒரு செடிக்கு ஒரு கிலோ தான் வருது அப்படின்னு வச்சுங்களேன், சின்னதும் பெருசும் ஆவரேஜ் போட்டுங்க ஏழ்நூறுரூவா.
ம்.
ஒரு செடி உங்களுக்கு ஒரு எழுநூறு வருமானம் கொடுக்குதுன்னா ஒரு ஆயிரம் செடி வச்சிங்கன்னா ஒரு ஏழு லட்ச ரூபா வந்துடும்.
ம்.
ஆயிரம் செடி சாகுபடி பண்ணுறதுக்கு ஒன்றரை ஏக்கரா பூமி ஊடு பயிராக போதும், தனிப்பயிர் கிடையாது.
அதான் அதான்.
சரி
பதினஞ்சு வருஷம் தான் லைஃப். இது போல் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு இன்டர் கிராப் வந்து பாக்குக்குள்ளே பண்ணணும், ரெண்டு பாக்கு இடையில ஒரு மிளகு செடி வைக்கணும், அது மூலமாக ஒரு வருமானம் எடுக்கணும், ஒரு கமர்ஷியல் ஃபார்மிங்கை உருவாக்கணும் அப்படிங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்க. உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும் விவசாயிகளுடைய ஆதரவோடு.
சரி சரி.
என்னங்க சார், வணக்கம்.
வணக்கம்.
நன்றி.